வச்சு முட்டையை வச்சு என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு தட்டில், அகலமான தட்டில் நான் பாலை ஊற்றிக்கிட்டேன். ப்ரெட்டு அதில் தினச்சி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குன்றதால ஃபஸ்ட்டு அதை ஊற்றி வச்சுருக்கேன் பாருங்கள். நாங்கள் ரெண்டு பேர் தான், எங்களுக்கு அதுக்கு தகுந்த சர்க்கரை ஒரு ரெண்டரை ஸ்பூன் போட்டிருக்கேன். நாட்டு சர்க்கரை தான் போட்டிருக்கேன். அந்த ஸ்பூனையே வச்சு நான் நல்லா கலந்துக்கிறேன். ஏலக்காய் பொடிச்சு வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். ஒரே ஒரு ஏலக்காய் தான் பொடிச்சு வச்சுருக்கேன், அதையும் போட்டுட்டேன். நல்லா சர்க்கரையை நல்லா கலந்துக்கிறேன். ரெண்டு முட்டை அடித்து ஊற்றிருக்கேன். நல்லா அடிக்கணும், பீட் பண்ணணும். பால், ஏலக்காய், முட்டை, நாட்டு சர்க்கரை போட்டது இது. நான் இதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ்வை கொளுத்தியிருக்கேன். அதில் தவா போட்டிருக்கேன். அதில் நெய் விடுறேன் கொஞ்சமாக. நெய்யை ஊற்றிட்டு பண்ணிட்டேன். இப்போ இந்த ப்ரெட்டை நல்லா அதை டிப் பண்ணி நினச்சி அப்படியே போட்டுறேன். தவா நல்லா காஞ்சிருச்சு. நான் வந்து கோதுமை ப்ரெட்டு தான் யூஸ் பண்ணுறேன். டயபிட்டிஸ்க்கு நல்லதுன்றதால. பட் நாட்டு சர்க்கரையும் நல்லதுன்னு சொல்கிறாங்க, சில நல்லது இல்லைன்னு சொல்கிறாங்க. பட் நான் வந்து வேறு வழி இல்லை, என்றைக்கோ ஒரு நாள் செய்யணுன்றதால நாங்கள் இது சாப்பிட்றோம். மோஸ்ட்லி சா செய்ய மாட்டோம். குழந்தைங்க வந்தாங்கன்னா அவங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. அப்போ அவங்களுக்கு இதில் ரெண்டு மிளகு போடுவேன், ரெண்டு மிளகு நசுக்கி போடுவேன். இப்போ கூட போடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. நான் இன்றைக்கி வந்து இதில் ரெண்டு வெரைட்டியான ப்ரெட்டில் செய்ய போகிறேன். ஒன்று ஸ்வீட்டு, இன்னொன்று காரம் வச்சு அதையும் காட்டுறேன். இந்த மாதிரி நெய் மேலே விட்டுருக்கேன். நெய் வேணான்றவங்க வீட்டில் சமைக்கிற எந்த ஆயிலில் வேணால் கூட செஞ்சுக்கலாம். நெய் தான் போடணும்னு நான் சொல்ல வரல. என்கிட்ட இருந்தது, இல்லைன்னா நானே சாதாவாக கூட போடுவேன். இது ஸ்வீட்டு ப்ரெட்டு இது செஞ்சுருக்கிறது. நெக்ஸ்ட்டு செய்ய போகிறது காரம், அதையும் செஞ்சு காட்டுறேன். நல்லா செவக்கட்டும். நல்லா செவ செவன் செவந்துருச்சு. நல்லா இந்த பதத்தில் எடுத்துட வேண்டியது தான். போட்டிருக்கேன். அதில் ரெண்டு வெங்காயம், பச்சை மிளகாய் ரெண்டே ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன்.
சும்மா ரெண்டு வதக்கு வதக்கணும், அதுக்காக தான் இதை போட்டிருக்கேன். இப்போ அதில் ரெண்டு சீரகம், ரெண்டு எள்ளு, அவ்வளோதாங்க. இது சும்மா நாலு நல்லா ரெண்டு வாட்டு வாட்டணும். ஒரு பத்து அந்த வெங்காய தக்காளி, அந்த வெங்காயம் பச்சை மிளகாய் இருக்கு இல்லைங்களா, அதில் கொஞ்சோண்டு உப்பு போட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி நான் ரெண்டு ப்ரெட்டு தான் செய்ய போகிறேன். அதனால் அப்புறம் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் செஞ்சுக்கோங்க. தக்காளியை போட்டு உப்பு போட்டு நல்லா ஒரு ரெண்டு வாட்டு வாட்டி எடுத்துக்கணும். மற்றவங்க கொஞ்சம் பேர் வந்து பச்சையாக செய்வாங்க, எனக்கு அதெல்லாம் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லை. இது வெங்காயம் பச்சை மிளகாலாம் கடித்து சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் வதக்குனா நல்லாயிருக்கும். அதுக்கு எள்ளும் டேஸ்ட் கொடுக்கும், சீரகம் கொஞ்சம் செரிமானத்தை கொடுக்கும். இது வந்து தனியாக முட்டை உடச்சி உப்பு மட்டும் போட்டிருக்கேன், மிளகுத்தூள் போட்டு இதை வச்சுக்கிட்டு இது வேகட்டும். எவ்வளோ ஒரு மாதிரி கலராக வந்திருக்கு பாருங்கள். இது பாருங்கள், ஒரு மாதிரி அது முட்டை போட்டது பாருங்கள், ஒரு மாதிரி தெரியும். இல்லை அது தெரியாது, சாதா போட்டதால், முட்டையும் சர்க்கரை போடாததால், இல்லைன்னா அதுக்கு நாட்டு சர்க்கரை போட்டதால் அது வந்து கருப்பாயிடுச்சு. இது வந்து சாதாரணமாக இருக்குது பாருங்கள். இப்போது இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது நம்ம வதக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த ஸ்டஃப்டு எல்லாம், இதெல்லாம் இதில் வச்சு நல்லா அழுத்தமாக கொடுத்து பச்சை மிளகாலாம் வச்சு வெங்காயம், புதினா, கொத்தமல்லி இந்த என்கிட்ட அதில் இன்னும் மார்க்கெட்டுக்கு போகல, அதனால் என்கிட்ட இல்லை. ரெண்டே ஒன்று மேலே ஒன்று வச்சு நல்லா திக்காக ஒரு அழுத்த அழுத்தணும். இது கூட மிளகு போட்டிருக்கேன் முட்டையில், அதனால் டேஸ்ட்டாக இருக்கும். முட்டை, உப்பு, மிளகுத்தூள் கலந்தது இது. இது ஒரு ஸ்டஃபியான சாண்ட்விச் மாதிரியான ஒரு முட்டை. செய்யறது ரொம்ப ஈஸி தாங்க. ஆர்டினரி முட்டை போட்ட ஸ்வீட்டு ப்ரெட்டு. இது வெறும் முட்டை மட்டும், முட்டை மிளகுத்தூள் போட்டு உப்பு போட்ட ப்ரெட்டு பண்ணது பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள்.
நல்லாயிருக்கும். இது அப்படியே கடித்து சாப்பிட்லாம். இதுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் தக்காளி ஸ்குவாஷ் அதெல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அதெல்லாம் வச்சுக்கலாம். இல்லைன்னா அப்படியே சாப்பிட்லாங்க, நல்லாயிருக்கும். ரெண்டுமே வெறும் வாயிலே சாப்பிட்லாம்ப்பா. ஓகேங்களா? ஓகேப்பா, இன்றைக்கி நம்ம வீட்டில் இதுதான்ப்பா பிரேக்ஃபாஸ்ட்டு மார்னிங்கு. ஏன்னா நாளைக்கு அமாவாசை, எதுவும் செய்ய முடியாதுன்றதால சீக்கிரமே நான்வெஜ் முடிச்சிடணும்னு இருக்கோம். வாங்கப்பா, எல்லோரும் ஒன்றா சாப்பிட்லாம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்போ போல் நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸ் பார்ப்போம். இன்றைக்கி கொஞ்சம் குக்கீஸ் இருந்தது, அதுவும் இந்த ப்ரெட்டெல்லாம் நல்லா டீப் ஃப்ரை பண்ணோம். அதுவும் ரெண்டு ப்ரெட்டு ஆம்லேட் போட்டேன் ப்ரெட்டு இதுதாங்க. கூட வந்து இன்றைக்கி பிளாக் டீ, லெமனும் ஹனியும் கலந்து பிளாக் டீ. அவ்வளோதாங்க இன்றைக்கி. வாங்க எல்லோரும் ஒன்றா சாப்பிட்லாம்.